அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் வழக்கறிஞர் கேசவன் பேசுகிறேன். நிறைய பேர்த்துக்கு டவுட் இருந்துக்கிட்டே இருக்குது. நத்தத்தை பொறுத்த வரைக்கும் நத்தத்தில் எங்களுக்கு பட்டா இல்லை, பட்டா என்னால் வாங்க முடியுமா? நத்தத்தில் எங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்க, பட்டா எதுவும் கேன்சல் பண்ணிடுவாங்களா? நத்தத்தில் நாங்கள் கிட்டத்தட்ட 40 வருஷமாக 50 வருஷமாக நாங்கள் அனுபவிச்சுட்ருக்கோம், எங்களை எப்படியாவது வெளியேற்றிடுவாங்களா? அதற்கான இந்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம். அந்த இடத்துல ஒன்ஸு கிராம நத்தம் அப்படின்னு ஒரு இடம் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்தில் அரசுக்கு எவ்விதமான தனிப்பட்ட விருப்புரிமையோ உரிமையோ கிடையாதுன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. ஒன்ஸ் அது கிராம நத்தம்னு வந்துருச்சு அப்படின்னா அரசு நான் அந்த இடத்துல அதை பண்ண போகிறேன், இந்த இடத்துல இதை பண்ண போகிறேன், இந்த இடத்துல வாட்டர் டேங்க் கட்ட போகிறேன், இந்த இடத்துல ரேஷன் கடை கட்ட போகிறேன், இந்த இடத்துல பால்வாடி கட்ட போகிறேன், இந்த இடத்துல சமுதாய கூடம் கட்ட போகிறேன்னு சொல்லிட்டு நத்தமாக வகை செய்யப்பட்ட இடத்தில் எவ்விதமான உரிமையும் கேட்பதற்கு பஞ்சாயத்துக்கோ முனிசிபாலிட்டிக்கோ நகராட்சிக்கோ மாநகராட்சிக்கோ யாருக்குமே எந்த விதமான அருமையும் கிடையாதுன்னு இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தெளிவாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் 1959, 72, 2004, 2013, 2023 வரைக்கும் ஒரு முக்கியமான ஒரு 14 ஜட்ஜ்மெண்ட்டை கோட் பண்ணி சொல்லி அந்த ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டை பற்றியும் ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டில் என்னென்ன விஷயங்களுக்காக வழக்கு நடந்துச்சுங்கிறத பற்றியும் ஒவ்வொரு ஜட்ஜ்மெண்ட்டும் எதற்காக இந்த கேஸை விசாரித்து இப்படி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை சொன்னாங்க பற்றி இதெல்லாம் டீட்டெயில்டாகவே ஒர்க் அவுட் பண்ணியே அதை சொல்கிறாங்க. இந்த பெட்டிஷனரை பொறுத்த வரைக்கும் எந்த டாக்குமெண்ட்டும் அவரோட டைட்டிலை ப்ரூவ் பண்ணணும்னு கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. இந்த சொத்து எனக்கு எங்கள் அப்பா வழி வந்துச்சு, இந்த சொத்து எனக்கு தாத்தா வழி வந்துச்சு, இந்த சொத்துக்கு இந்த பத்திரம் வச்சுருக்கேன், இந்த சொத்துக்கு நான் இத்தனை வருஷத்துலேருந்து பட்டா வச்சுருக்கேன் ப்ரூவ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நத்தத்தில் அவர் உட்கார்ந்துருந்தாரு அப்படின்னாலே அது அவருக்கு சொந்தமான சொத்து. அவர் உட்கார்ந்துருக்காருல, அவரை வெளியேற்றுறதுக்கு அவர் பேரில் பட்டா இல்லை, அவர் பேரில் பத்திரம் இல்லை, அவர் பேரில் உங்கள் அனுபவத்தை ப்ரூவ் பண்ணுறதுக்கு எந்த எவிடன்ஸும் இல்லை, நீ வெளியே போடா அப்படின்னு சொல்கிறதுக்கு அரசுக்கு எந்த வித அருகதையும் கிடையாதுன்ட்டான். ஒன்றை ஃபுல்லாக ஜட்ஜ்மெண்ட்டு டீட்டெயில்டாக பார்த்தீங்க அப்படின்னா அப்படியே செதுக்கியிருக்காங்க அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் தெளிவாக வந்து டீட்டெயில்டாக இன்ச்சு பை இன்ச்சாக ஒரு நத்தத்தில் என்னென்ன விஷயங்களில் பிரச்சனைகள் வருது, ஒரு நத்தம் சொத்தை வந்து பட்டா அனுபவிக்கிறதுல என்னென்ன விஷயங்களில் பாதிக்க மக்கள், ஏழை மக்கள், பெரும்பாலும் நத்தத்தில் யார் குடியிருக்க போகிறாங்க? உங்களுக்கு பெரும்பாலான மக்கள் வீடு இல்லாத மக்கள் அங்கே வந்து வீடு கட்டி உட்காந்துருந்துருப்பாங்க. இன்னும் அப்போ வந்திருந்தப்போ கூரை வீடு கட்டி உட்காந்துருப்பாங்க. சப்சிக்வெண்ட்டாக மெத்த வீடு கட்டியிருப்பாங்க. மெத்த வீடு கட்டி அண்ணான கட்சிக்காக ஒரு பொழப்புக்காக முன்னாடி ஒரு கடையை கட்டி விட்ருப்பாங்க. நத்தத்தில் கடையை கட்டி விட்டுட்டான் வெளியே ஏற்றுறாவனா அப்படின்னு சொல்லி கேட்கறதுக்கான அருகதை கார்பரேஷனுக்கோ பஞ்சாயத்துக்கோ கிடையாது. அதனால் ஒன்ஸ் அது கிராம நத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அரசு அலுவலர்களும் அவங்கள வெளியேற்ற ட்ரை பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட ஜட்ஜ்மெண்ட் வச்சுருப்பாங்க. கிராம நத்தத்தை பொறுத்த வரைக்கும் கமர்ஷியல் பர்பஸாக யூஸ் பண்ணது தப்பு அப்படின்னு சொல்லி ஆக்சுவலி ஏற்கனவே பார்த்தீங்கன்னா N Sekar versus the district collector நாமக்கல்ல ஒரு ஜட்ஜ்மெண்ட் சொல்கிறாங்க. அந்த ஜட்ஜ்மெண்ட்லாம் சொல்கிறாங்க ஒன்ஸ் அது கிராம நத்தமாக இருந்துச்சு அப்படின்னா யூட்டிலைஸ் ஃபார் கமர்ஷியல் பர்பஸ் அப்படின்னா அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் சொல்கிறாங்க. அந்த பட்டாவை கேன்சல் பண்ணுறதுக்கு கன்சர்ன் ரெவன்யூ அத்தாரிட்டிக்கு அருக ரைட்ஸ் உண்டு, அதனால் அவங்க பட்டாவை கேன்சல் பண்ணது சரிதான் சொல்லி அந்த ஜட்ஜ்மெண்ட் உள்ள வந்து சொல்லியிருந்திருக்காங்க. ஆனாலும் அந்த ஜட்ஜ்மெண்ட் எல்லாத்தையுமே ஓவர்லுக் பண்ணி தான் இந்த ஜட்ஜ்மெண்ட்டை டிவிஷனல் பெஞ்சு சொல்கிறாங்க. ஒன்ஸ் கிராம நத்தம் அப்படின்னாலே ப்ரைவேட் இன்ட்ரெஸ்ட் லேண்ட். ஒரு கிராம நத்தம் அப்படின்னா தனிப்பட்ட நபர்களுக்கு அனுபவிப்பதற்கான அருகதை உள்ள லேண்டு. அந்த இடத்துல அரசுக்கு எவ்விதமான உரிமையும் கிடையாது. மேலும் வந்து பழனியம்மாள் வெர்சஸ் எல் சேதுராம ஐயங்காருங்கிற ஜட்ஜ்மெண்ட்லையும் ஏஆர் மீனாட்சி அப்படிங்கிற ஜட்ஜ்மெண்ட்லையுமே ஹானரபிள் ஜஸ்டிஸ் வி ராமசுப்ரமணியன் வந்து ரொம்ப தெளிவாகவே வந்து கிட்டத்தட்ட பாரா நம்பர் 10லேருந்து கிட்ட 22 வரைக்கும் வந்து ரொம்ப ஒண்டர்ஃபுல்லாக இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து அவரோட ஜட்ஜ்மெண்ட்டில் வந்து தெளிவாக சொல்லியிருக்காரு. அதில் தான் ஒரு ஜட்ஜ்மெண்ட் எடுத்து சொல்கிறாங்க. Thillaivanam AK and another's versus District Collector எங்கே அண்ணா டிஸ்ட்ரிக்ட் அப்படிங்கிற அண்டு 3 அதர்ஸுங்கிற ஜட்ஜ்மெண்ட்டில் தான் the court pointed out village Natham ஒரு லேண்ட் வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல எந்த காலத்துலையுமே அரசுக்கு உரிமை வராது. The court again pointed out admittedly இந்த சொத்தை யார் அனுபவிச்சுட்ருக்கா, இந்த பாதிக்கப்பட்ட நபர் ஒரு தனிப்பட்ட நபர் அனுபவிச்சுட்டு இருக்காரு, அவர் அதுக்கு ஃபைனெல்லாம் கட்டியிருக்காரு, அவருக்கு பி மெமோ கொடுத்துருக்காங்க, பட்டா கொடுக்கல பி மெமோ கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த இடத்துல இல்லீகலாக நீ ஆக்குபைட் பண்ணிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு தண்டமெல்லாம் கட்ட சொல்லியிருக்காங்க, கட்டியிருக்காரு. ஆனால் அவர் அந்த சொத்தை அனுபவிச்சுட்டு இருக்காருல்ல, அதனால் அந்த சொத்து அவருக்கு மட்டும்தான் சொந்தம், அந்த இடத்துல அந்த சொத்துல அரசுக்கு உரிமை வராது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப தெளிவாக அதை யூஸ் பண்ணிட்டாங்க. அதுலேயே வந்து இன்னொரு ஜட்ஜ்மெண்ட்டில் இந்த பழனியம்மாள் எஸ் சேதுராம ஐயங்கார் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, 1949 ஜட்ஜ்மெண்ட் ஆக்சுவலி. அந்த ஜட்ஜ்மெண்ட்டில் ஒன்ஸ் அது கிராம நத்தமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் கம்யூனல் ப்ராப்பர்ட்டியாக பொது இடமாக பயன்படுத்துவதற்கு அந்த கிராமத்தில் உள்ள பஞ்சாயத்துக்கோ முனிசிபாலிட்டிக்கோ எவ்விதமான அருகதையும் கிடையாது. எப்போ அதை பயன்படுத்தலாம் அப்படின்னா வித்தவுட் யாருமே எந்த வகையிலையும் வந்து அந்த இடத்துல இல்லாமல் இருக்குங்கிற பட்சத்தில் பயன்படுத்தலாமே தவிர, ஒன்ஸ் யாராவது ஒருத்தர் அனுபவிக்க ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களோட அனுபவத்தை தொல்லை பண்ணக்கூடாது, அவங்களோட சுவாதீனத்தை தொல்லை பண்ணக்கூடாது, அவங்கள்ட்டே அந்த ப்ராப்பர்ட்டி விட்டுணுமே தவிர அவங்க ட்ரெஸ்பாசர், அவங்க ஆக்கிரமிப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள வெளியேற்றுறதுக்கான எந்த முயற்சியும் நீங்கள் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஜட்மெண்ட்டில் சொன்னதை இதில் கோட் அவுட் பண்ணுறாங்க. அதே மாதிரி Krishnamurthy Gounder versus government of Tamil Nadu அப்படிங்கிற ஒரு கேஸில் ஏற்கனவே அந்த பழனியம்மாள் கேஸ் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த ஜட்ஜ்மெண்ட்டையே கோட் அவுட் பண்ணி இந்த இடம் கவர்மெண்ட்டுக்கு சொந்தமானதாகவே வருவாய் ஆவணங்களே இருக்கட்டும், இந்த இடத்துல வந்து அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறவருக்கு பட்டா கிட்ட எந்த ஆவணங்களும் இல்லாமையே இருக்கட்டும், ஆனால் அவர் அனுபவிக்கிறாரு, அது நத்தமாக கிளாசிஃபிகேஷன் ஆயிருக்கு அப்படிங்கிறதுனால அவர் வந்து என்க்ரோச்சராக வரமாட்டார். அவரை லேண்ட் என்க்ரோச்மெண்ட் ஆக்ட் படி வெளியேற்றத்துக்கு நடவடிக்கைகளை எந்த காரணத்தை கொண்டும் சம்மந்தப்பட்ட வருவாய் அதிகாரிகளோ சம்மந்தப்பட்ட பஞ்சாயத்தை முனிசிபாலிட்டி எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி தெளிவாக ரெக்கார்ட் பண்ணி, நத்தம்னாலே அது அரசுக்கு சம்மந்தம் இல்லாத நிலம், அரசுக்கு உரிமை இல்லாத நிலம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் நீங்கள் தெளிவாக ரெக்கார்ட் பண்ணுறாங்க. அதே இதையே பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு ஜட்ஜ்மெண்ட், முக்கியமான ஜட்ஜ்மெண்ட் என்னன்னு சொல்லிக்கிட்டு இந்த எக்ஸிக்யூட்டிவ் ஆஃபீஸர் கடந்தூர் டவுன் பஞ்சாயத்து வெர்சஸ் சுவாமிநாதங்கிற கேஸ்லையுமே ஏற்கனவே டிவிஷனல் பெஞ்சு சொன்ன ஆர்டரை சொல்லிவிட்டு ஒன்ஸ் வந்து அந்த நத்தம் லேண்டாக இருந்துச்சு அப்படின்னா அந்த நத்தம் லேண்டில் பொறுத்த வரைக்கும் அரசுக்கு எவ்விதமான உரிமையும் கிடையாது. எந்த வகையிலும் அந்த சொத்தை வந்து கையகப்படுத்தி எந்த வகையிலும் அந்த சொத்தில் வந்து கேட்கறதுக்கான உரிமை வந்து அரசுக்கு கிடையாது அப்படிங்கிறத அதில் நம்ம தெளிவாகவே ரெக்கார்ட் பண்ணிடுறாங்க. சப்சிக்வெண்ட்டாக வர்றப்ப தான் இன்னொரு கேஸில் என்ன சொன்ன, தருமபுரம் ஆதீன மத்து வெர்சஸ் ராகவங்கிற கேஸில் தான் கிராம நத்தம்னா என்னென்ன இடங்கள் வரும் அப்படிங்கிறத கிளாசிஃபிகேஷன் பண்ணுறாங்க. இனாம் லேண்டாக இருக்கலாம், ரயத்வேர் லேண்டாக இருக்கலாம், பண்ணை லேண்டாக இருக்கலாம், வேஸ்ட் லேண்டாக இருக்கலாம், which is waste by the கவர்மெண்ட்டாக இருக்கலாம். பட் சப்சிக்வெண்ட்டாக இந்த இடம் நத்தமாக கிளாசிஃபிகேஷன் ஆயிருந்துச்சு. ஒன்ஸ் அது கிளாசிஃபிகேஷன் ஆயிருச்சு அப்படின்னா இந்த இடம் வந்து உங்களுக்கு தனிப்பட்ட நபர்கள் வீடு கட்டி அனுபவிப்பதற்கான இடம் தான். அந்த நபர்கள் எப்படிப்பட்ட இடம், இந்த ஜட்ஜ்மெண்ட்ல சீக்கிரம் ஒரு காலத்தில் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்ட மக்கள், எந்த தாழ்த்தப்பட்ட சமுதாய மக்களாக இருப்பாங்க, பிற்படுத்தப்பட்ட சமுதாய மக்களாக இருப்பாங்க, அவங்களுக்குன்னு அந்த இடத்த ஒதுக்கியிருந்தாங்க. ஒரு சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பிராமணர்கள் இருந்தாங்க, பிராமணர்கள் அந்த கோயில் கீழ் சொல்லி அனுபவிச்சுட்டு இருந்தால் அவங்களுக்குன்னு இடத்த ஒதுக்கியிருப்பாங்க. இந்த மாதிரி ஒதுக்கப்பட்ட இடங்கள் வந்து originally only for purpose of residential occupation. ஐயா இந்த இடத்துல நாங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கோம், எங்களுக்கு வீடு இல்லை, எங்களுக்கு வீடு கட்டி கொடுங்க. அவங்களாம் அப்படி தானே குடிபெயர்ந்த மக்கள்லாம் எப்படி குடிபெயர்க்கிறாங்க, ஊரை விட்டு ஊர் வந்திருப்பாங்க, இந்த ஊருக்கு நாங்கள் ஜமீன்தார்ட்ட நாங்கள் வேலையை பார்த்துட்ருக்கோம், அந்த காலத்தில் அப்படி தானே நடந்துச்சு, இந்த பண்ணையை நாங்கள் பார்த்துக்குறோம் அப்படின்னு பார்த்துட்டு இருந்தவங்களுக்கு குடியிருப்பதற்காக ஒரு இடத்த ஒதுக்குறாங்க. பெரும்பாலும் அப்படி ஒதுக்கப்பட்ட இடங்கள் தான் இந்த நத்தமாக மாறுனுச்சு அப்படின்னு சொல்லி தான் நத்தம் வந்து குடியிருப்புக்கு உகந்த இடம், குடியிருப்பிற்கு மட்டும் உரிமையான இடம் அப்படின்னு சொல்லி பின்னாடி அப்படி தான் மாறுனுச்சு அப்படிங்கிறத சொல்லி ஜட்ஜ்மெண்ட்டில் டீட்டெயில்டாக ரொம்ப அருமையான ஜட்ஜ்மெண்ட். படிக்க படிக்க வந்து கண்டிப்பாக எல்லாத்தையும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த வீடியோவில் பார்த்துட்டு வேணால் முடிஞ்சால் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், முடிஞ்சால் நீங்கள் எடுத்துக்கிட்டு பாருங்கள். அதே இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜஸ்டிஸ் கே இது வெர்சஸ் ஏன்னா K Elangovan SS district collector கோயம்புத்தூருக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட்டில் ரொம்ப டீட்டெயில்டாகவே சொல்கிறாங்க. இந்த கிளாசிஃபிகேஷன் நத்தம் புறம்போக்கு கிராம நத்தம் வேறு எந்த வகையான நத்தம் இதாக இருந்தாலும் அந்த நத்தம்னு அந்த ஒரு வார்த்தை வந்துருச்சு அப்படின்னாலே அந்த இடத்துல வந்து அனுபவிச்சுட்டு இருக்கவங்கள அரசோ அரசு அதிகாரிகளோ வருவாய்த்துறையினரோ வருவாய்த்துறையினரை சேர்ந்த அலுவலர்களோ எந்த விதத்தில் அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ஒன்ஸ் அது நத்தம்ங்கிற கிளாசிஃபிகேஷனில் இருக்கிற இடத்துல யார் உட்கார்ந்தாலும் அவனுக்கு முடிஞ்சால் பட்டாவை கொடு, இல்லாட்டினா அவன் உட்காந்துருக்கிறத ரெகனைஸ் பண்ணுறான்னு சொல்லியே ஜட்ஜ்மெண்ட்டை ரொம்ப அருமையாக சொல்லிடுறாங்க.